வடக்கு காசாவில் நேற்று இரவு முழுவதும் இஸ்ரேல் நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களில் 84 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள பல வீடுகள் தாக்கப்பட்டதில் 22 சிறுவர்கள் உட்பட 84 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த தகவல்களை ஆராய்ந்து வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை ஏவியதை தொடர்ந்து ஜபாலியா மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரித்திருந்தது. இதற்கிடையில் காசாவிற்கு உணவு மறுப்பதே இஸ்ரேலின் போர் ஆயுதம் என்று ஐக்கிய நாடுகளின் பாலஸ்தீன அகதிகள் அமைப்பின் தலைவர் டாம் பிளெச்சர் தெரிவித்துள்ளார். காசா மீதான 10 வார முற்றுகையை இஸ்ரேல் நீக்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்க சிறப்பு தூதர்களான ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் அடம் போலர் ஆகியோர் சாத்தியமான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் குறித்த புதிய பேச்சுவார்த்தைகளுக்காக தாம் கட்டாருக்கு செல்வதாக தெரிவித்துள்ளனர். அதே நேரம் ஹமாஸ் இன்னும் தம் வசம் வைத்திருக்கும் 58 பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொள்ளாவிட்டால் இந்த வாரம் காசாவில் தனது ராணுவ தாக்குதலை விரிவுபடுத்துவதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.